அம்மா இல்ல அண்ணா, நம்புங்க அண்ணா.
உங்க அம்மா இல்லையா? வாய் நாடன தரையில அடி.
என்ன பிரச்சனை? ஹேய், யார் நீங்க?
உண்ட வேலையை பார்த்து நீ போடா.
தம்பிங்க வாங்கோ. என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
கஷ்டத்தில் காசு வாங்கினோம் அண்ணா, திரும்ப கொடுக்க இல்லாமல் போயிட்டு அண்ணா. எங்கள் அம்மா கிட்ட காசு இல்லை போல அண்ணா.
எவ்வளோ காசு கொடுக்கணும் நீங்க?
5000 கொடுக்கணும் அண்ணா. அதுக்கு அம்மாக்கெல்லாம் திட்டுறாரு அண்ணா.
காசுக்காக எல்லாமே என் அம்மாக்கெல்லாம் திட்டுறீங்க.
இவ்வளவு பேச்சு பேசுற, ஒரு நாள் தரையில அந்த காசு தான்.
காசு தான் உனக்கு வேணும். இந்தா பிடி, இடத்த விட்டு போ.
இதுதான் நல்ல மனுஷன் கலக்கு போயாருன்னு.
இங்க பார், காசு காசுன்னு இருக்காது, காசை விட வாழ்க்கையும் இருக்கு.
எனக்கு காசு தான் முக்கியம்.
அம்மா கேசிட்டானா?
ஆமா அண்ணா.
அண்ணா, நீங்கள் கொடுத்த காசுக்கு இந்த வயலில் கொஞ்ச நாள் வேலை செய்யட்டேன் அண்ணா. இல்லைன்னு மட்டும் சொல்லிடுறாங்க அண்ணா.
உங்களுக்கு என்ன வேலை தாரு? நீங்க ஸ்கூல் போறீங்களா?
நான் மட்டும் நான் அண்ணா போறது, எங்கள் அண்ணா போடல அண்ணா.
நீங்களாம் வேலைக்கு போக தேவையில்ல, வேலைக்கு போய் கஷ்டப்பட தேவையில்ல. உங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிற ஏற்பாடுலாம் நான் செஞ்சு தரேன்.